மாடு வெற்றி பெற்றதியா? இந்த மாட்டுக்கு
கணேச கவுந்துர போகுது.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. இல்ல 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 இல்ல. மாட்டுக்கு பேரு டக்கரா. தம்பி விளைவிக்க விளைவிக்க விளைவிக்க. அருமையான மாடியா நின்னுக்குச்சியா. ஆஹா ஆ ஆ ஆ டைனிங் டேபிள் ஏபிஆர் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு போற சார் டைனிங் டேபிள் வாங்கி. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆஹா ஆ ஆ. எப்ப இந்த மாட்டு மதுரை மேலமடை பிரகாஷ் சார்பாக ஒரு குக்கரியா, ஒரு ஸ்டார்லைன் சார்பாக ஒரு வேஷ்டி சிங்க மாட்டுக்கு. ஆ ஆ அடடடடடடடா. ஏய், ஆ ஆ. ஐயா பரிசு மதுரை கேபிஆர் ஜல்லிக்கட்டு போறாரு.
வெளில போன ஒண்ணு மாடு நல்ல மாடுப்பா, மாடு நல்ல மாடுப்பா. கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜல்லிக்கட்டு பேரவை சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டை பிடிச்சா கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வருதுப்பா, வெளில மாடு வருது, மாடு வருதுப்பா. சூப்பர் புடிப்பா, சூப்பர் புடிப்பா. மாடு சூப்பர், புடியாளு சூப்பர்.
டாக்டர் ஆதர் சார்பாக
வர மாட்டுக்கு எடுத்துக்கார மோசசின் பண்றா சொல்லுங்க ஒரு ஃபேனு. என்ன மாடு செயலாளர் வழங்கும் 5 கிலோ அரிசி.
போங்கய்யா. என்ன? அருமை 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 அருமை. இல்ல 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 இல்ல. கேபிஆர் குரூப் சார்பா dressing table, dressing table, dressing table. KPR group சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள். புலியூர் ரெங்கசாமி கரையாம்பட்டி ரொக்க பரிசு அரிசி. நான் பேச போறேன் போனேன் போனேன். சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர். எப்போ ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு அரிசி. எல்லாத்துப்பட்டி பேசிடுவாங்க. ஒரு அரிசி, ஒரு அரிசி, ஒரு டைனிங் டேபிள், ஒரு நாட்டுக்கோழி. மாட்டு விமலை வந்து ஒரு நாட்டுக்கோழி, ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் மதுரை season dining table, ஒரு 5 கிலோ அரிசி, 3 பிரைஸியா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. 1 1 1 2 3 4 5 6. மாடு எட்டு விட்டதியா புடிச்சிட்டு போய். ஏப்பா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடியா, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா. சூப்பரியா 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 சூப்பரியா. ஏ மேலும் வந்து மட்டும் அவர் மேசனா சும்மாவாயா? அவர் மாடியா, அவரே சைக்கிள்யா. சூப்பரியா. ஒரு நாட்டு கோழி, நாட்டு கோழி. விமல் நாட்டு கோழி. ஏய் super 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 super. வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது. 3 ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரே ஒரு ஆளு. ஏய் ஏய் கை தூக்குறா, ஏய் கை தூக்குறா. சூப்பர்யா, மாடு சூப்பர். கேபிஆர் குரு சார்பா. போடு போடியா, அவனை போடியா போடியா, அவனே போடியா. கேபிஆர் குரு சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சுகமா ஹாஸ்பிட்டல் சார்பா ரொக்க பரிசு. குட்டி இந்த சௌரிமுத்து ரொக்க பரிசு, ரொக்க பரிசு. மாடு மஞ்சம்பட்டி லட்சுமி அனிதா கேஸ். ஏய் ஜாக்கிரதை ஜாக்கிரதா ஜாக்கிரதை, கடைசி நேரம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
கருங்குளம் ராஜேந்திர மாடு.
கேபிஆர் குருஸ், கேபிஆர் குருஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று 1000. சுகம் சுகம் மருத்துவமனை கிஃப்ட் பேக்கு டைம் போட்டாச்சு. உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. ஏய் மாடு மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர். இல்ல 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 இல்ல, மாடு விளையாடுது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வர மாடு சொக்காம்பட்டி மாட்டு வியாபாரி ரவி மாடு.
அரை மணி நேரம் தான் இருக்கான், 100 மாடு இருக்கான். அருமையான அருமையான வாங்க, பிரைஸ் வாங்க.
சொல்றாங்க. லாஸ்ட் அரை மணி நேரம் தான், 100 மாடு இருக்கு. வர மாடு சொக்காம்பட்டி மாட்டு வியாபாரி ரவி மாடுப்பா.
சப்பானி கோவில் மாடு.
எப்ப பரிசு
திருச்சி டிப்பன் கடை கார்த்தி மாடு.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பரிசு இல்ல.
போடு 3 பரிசா. ஏ ரொக்க பரிசு எங்க ஊர்ல மாதிரி யார் யார் தருவா? Super super super. இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
டேபிள் ஃபேனு தோப்புப்பட்டி மாதா எலக்ட்ரிக்கல் ஆசீர்வாத சார்பாக ஒரு 5 கிலோ அரிசி. புடிச்சா புடிச்சு பாரு, பரிசை மாத்திரம். மாடு நின்னு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் நடியா மாடு நின்னு விளையாடுது. எப்ப டாக்டர் முத்துராஜன் சார்பாக டைனிங் டேபிள்.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம்.
அருமைண்ணா அருமை. என்ன அழகு சார் நேசரி ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அழகு சார் நேசரி வந்து ஒரு சைக்கிள். எல்லா பிரைஸும் கேன்சல் பண்ண. சைக்கிள் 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 சைக்கிள். ஒரு கோழி, நாட்டுக்கோழி ஒண்ணு, நாட்டுக்கோழி ஒண்ணு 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 ஒண்ணு. சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஆ ஆ ஆ நின்னு விளையாடுது, நின்னு விளையாடுது. மாட்டுக்காரர் தள்ளிக்க, மாட்டுக்காரர் தள்ளிக்க. மாடு அருமையான மாடு. ஒரு ஆள் புடி. ஏய் சிங்கம்னா ஒரு ஆள் புடியா பாப்பா. ஆம்பளை சிங்கம்னா ஒரு ஆள் புடி. ஏய் டைனிங் டேபிள் ஒரு ஆள் புடி டைனிங் டேபிள். மதுரை சார்பாக டைனிங் டேபிள் ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றதுயா.
மாடு வாங்க. அருமையா அருமையா. ஏ அமைச்சர் சைக்கிளியா சைக்கிளியா கட்டியா கட்டு ஒண்ணு. ஏ இல்ல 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 இரு, ஆடாத, நீ ஆடாத, மாடு வெளில வரட்டும். அருமையான வளர்ப்பு. ஊர் சார்பா ஒரு அண்டா, ஒரு அரிசி, ஒரு நாட்டுக்கோழி. நான் விமல் மேஸ்திரி நாட்டுக்கோழி. எப்பா அமைச்சர் வழங்க சைக்கிள், எங்க உள்ளூர் மேஸ்திரி விமல் வழங்க நாட்டுக்கோழி, அரிசி, ஊர் சார்பு அண்டா. இது என்னன்னு அந்த மாடு உள்ள போயிடுச்சுன்னு நீ என்னன்னா நீ அதுக்கு தான் நீங்க முன்னாடி வராத போனாண்டு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. என்ன வாடா சைக்கிள் வைக்கணும் பிரைஸ் வாங்கிக்க. மாடு சூப்பர்ண்ணா. என்ன மாடு சூப்பர்ண்ணா, மாடு சூப்பர்ண்ணா. சிறப்பு பிரைஸ் ஒண்ணு அந்த மாடு. கட்டினா கட்டினா என்னடா விட்டுட்டீங்க என்னடா? இப்ப கூட வாய்ப்பு இருக்கா அப்படின்னா? இப்ப புடிச்சா புடியா இருக்கு சைக்கிள்யா, இப்ப புடிச்சா புடியா இருக்கு சைக்கிள்யா, புடியா. ஆனா மாடு கிடையாது, புடியா இருக்கு சைக்கிள்யா. ஆ ஆ ஆ என்ன புடினா புடினா நல்லா புடினா. இல்லனா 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 இல்ல இல்ல இல்ல. ஒரு ரொக்க பரிசியா? இல்ல இல்ல. நீங்க இந்த மாட்டை பிடிக்க முடியும்னு தெரியும். அது 3 பிரைஸ், ஒரு ஃபேனு. ஆ ஆ ஆ மாடு விளையாடுதியா விளையாடுதியா? இல்ல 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 இல்ல. ஒரு ஆள் தள்ளி போங்கடா. ஆ ஆ ஒரு ஆள் போங்கடா, ஒரு ஆள் போடா. ஆ ஆ ஆ ரெண்டு ரெண்டு. இல்லப்பா இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அவ்வளவுதான். ஃபேனை வாங்கிக்க, அரிசி வாங்கிக்க. அரிசி போடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடியா. மாடு விளையாடுதியா விளையாடு. சூப்பர் மாடியா, அருமையான வளர்ப்பு, அருமையான.
மாடு வெற்றி பெற்றது. மஞ்சம்பட்டி கேஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மாடு உள்ளோட்டு. மாட்டு உரிமை தோரணம் போங்க. மாட்டு உரிமை தோரணம் போங்க. ஊர் சார்பா அண்டா. வர்ற மாடு மஞ்சம்பட்டி அள்ளித்தர செல்வ மாடு. மாட்டுக்கார் விலைக்கியா? அருமையான மாடு, அருமையான மாடு. இல்ல இல்ல இல்ல. 1 1 2 2 2 3 3. மாடு புடி மாடியா. வர்ற மாடு மஞ்சம்பட்டி பொண்ணு எஸ்கே முடி மாடு. 1 1 2 2 2. ஆ ஆ ஆ ஆ. வர்ற மாடு கேபிஆர் குரூப் சார்பா சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு சூட்டுக்கோயில் ராமலிங்க சுவாமி கோயில். 1 2 2 2 விட்டுறாங்க. 2. பின்னாடி மாடு. பின்னாடி மாடு. மாடு 2. மாடு பின்னாடி வருது. தள்ளிக்க. மாடு பின்னாடி.
இன்னும் ரெண்டு மாடு இருக்கு.
ஏறிக்க ஏறிக்க. ஏப்பா மாட்டுக்காரர் விடு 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 விடு. ஒரு ஆள் ஒரு ஆளு. ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. டேய் ஒரு ஆள் புடியா. டேய் ரெண்டு பேர் பிடிக்காத.
வாலண்டியர்ஸ் பணியானா
இந்த மாடு புடி.
ஏப்பா மாடு சுத்தமா டைனிங் டேபிளியா? டைனிங் டேபிளியா? டைனிங் டேபிள் எங்க இளைஞர்கள் சார்பா டைனிங் டேபிள் 3000 ரூபாய் டைனிங் டேபிள், அரிசி, ஒரு நாட்டுக்கோழி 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 3 பிரைஸ். ஆ ஆ சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். 1 1 1 1 2 2 2 2 3 3. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அப்படியே 3 3 போடு. ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஏப்பா இதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? நாட்டுக்கோழி விமல் மேஸ்திரி நாட்டுக்கோழி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சைக்கிள். ஆ ஆ அருமை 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 அருமை. இல்ல இல்ல இல்ல. அமைச்சர் அண்ணன் வழங்கு சைக்கிள். நல்ல புடியா, நல்ல புடி, நல்ல புடி, சூப்பர் புடி புடி, அருமையா புடி, அருமையான புடி. இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும், இருப்பா ஆசைப்படாத. கொஞ்சம் பரிசு ஒரு அரிசி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
என்ன ராஜமோகன் சார்பாக, எண்டப்படி ராஜமோகன் மாவட்ட செயலாளர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். நீ போயா புடிப்பேன். ஆமா ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. ஐயா வர்ற மாட்டை பிடிக்காது. என்னது ஊர் சார்பா ஒரு அண்டா. ஒரு ஆளு ஒரு ஆளு. இல்ல இல்ல இல்ல. ஹார்ட்வேர் சொன்ன, ஹார்ட்வேர் சொன்ன. ஆடாடாடா ஆடாடாடா. ஆ வாடா வாடா வாடா. ஆ ஆ ஏ கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்க.
இல்லப்பா, இல்ல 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 இல்ல, இன்னும் ஒரு சுத்து நிக்கிற. இல்ல, மாடு வெட்டி விட்டது. கிஃப்ட் பேக் ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள். இல்ல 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 இல்ல. மாடு வெற்றி.
வாங்க நீங்க வாங்க வாங்க. ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமையான மாடு, அருமையான புடி. ஒண்ணு ஒண்ணு. தம்பி தள்ளிக்கங்க. ஒண்ணு. வர்ற மாடுகள் அனைத்துக்குமே அம்மா மாட்டுக்கு. ஆ ஆ ஆடாடாடாடாடாடா. ஐயா பரிசு மாதிரி கேபிஆர் ஜல்லிக்கட்டு பாருக்காரா டைனிங் டேபிள். கேபிஆர் ஜல்லிக்கட்டு பாருக்காரா. மன ஏழுமலையான் டிராவல்ஸ் சார்பாக பிவி மினிபஸ் பிரவீன்குமார் சார்பாக ஒரு 5 கிலோ அரிசி.
குக்கர் ஒண்ணு. இரு, இரு. மாடு மாடு நின்று விளையாண்டா ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள், ஒரு 5 லிட்டர் குக்கர். மலத்தாங்குளத்து ஜேக்கப் ஒரு 5 லிட்டர் குக்கர். கல்லாத்துப்பட்டி ஜோசப் ஒரு 5 கிலோ அரிசி. பா கைத்த விடுப்பா. பா கை.
சார்பாக ஒரு அண்டா. அண்ணன் அன்பரசன் சார்பாக ரூபாய் 500, 500 பணம், 500 பணம். அப்துல் சபை சார்பாக ஒரு சேலை. அருமை அருமை அருமை. இந்த மாட்டை வாங்கிக்க 500.
மணப்பாறை சேர்மன் மைக்கேல் ராஜ் ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடியா. அரிசி ஏழுமலை கண்ணு அரிசி அரிசி. கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஒரு dressing table, dining table, AVM கிளினிக்கு அரிசி. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி. இன்னும் ஒண்ணு இல்ல இல்ல நான் கட்டுறேன், நல்லா கட்டுறேன். மாடு போகணும். மாடுடைய வீரர் வெற்றி பெற்றா.
மட மடன்னு வெட்டி விடுங்கப்பா. ஏய் மாடு நிக்குது, அருமையான மாடு. மாட்டுக்கார தள்ளிக்க விடியா. கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரு இதை உள்ள உய்யா. கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சார் தம்பி கேபிஆர் யார் கொடுக்குறா? ஓபிஎஸ் அணி சார்பாக அண்ணா ராஜமோகன் அவர்கள் 500 ரூபாய் பணம். ஒரு ஆள் புடி. கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஒரு டைனிங் டேபிள் ரொக்க பணம் 500. ஒரு ஆள். அதான் சாரி, கேபிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்ணன் ராஜமோகன் அவர்கள் 500 ரூபாய் பணம். ஒரு ஆள். ஏய் ஏய் தள்ளிப்போ தள்ளிப்போ. ஏய் தம்பி பரிசு வருமா வேணாமா? விமல் மேஸ்திரி ஒரு நாட்டு கோழி போடு. ரசம் வச்சாமா. ஏய் தள்ளுப்பா தம்பி. ஏய் மாட்டுக்கார தம்பி பரிசு வேணுமா வேணாமா? ஏய்.